Sir, darling நிறுவனம் தமிழ்நாடு முழுக்க 165+ ஸ்டோர்ஸ் வச்சு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் இயங்கிட்டு இருக்கீங்க. முதல்ல இந்த solar panel பற்றி எங்களுக்கு சொல்லுங்க.
சோலார் வந்து நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக பார்க்குறோம். 666 ரூபாய் காஸ்ட்டுக்கு கண்டுபிடிக்கப்பட்ட சோலார் இன்றைக்கி ஒரு ரூபாய்க்கு வந்து வணிக நிறுவனங்களை பொறுத்த மட்டும் இந்த benefit is in lakhs and crores. 25 to 30 years EB bill இருந்து you can get a relief. EV vehicle வச்சுக்கிறவங்க அவங்களும் சோலார் போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இபி பில்லும் கிடையாது, பெட்ரோல் செலவும் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற பொருளாதார சூழ்நிலையில் this are the requirements for the society.
வேற ஏதாவது மெயின்டெனன்ஸ்க்காக அதுக்கு நம்ம செலவு பண்ணக்கூடிய தேவைகள் ஏதாவது வருமா சார்?
எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அவங்களால அதை யூஸ் பண்ண முடியும். முதல்ல 5 வருஷத்துக்கு டார்லிங் நிறுவனம் our team will come and clean the solar panels.
வணக்கம். Consumer electronics and home appliances trader அசோசியேஷனுடைய president, darling electronics உடைய டைரக்டர் திரு நவராஜ முருகன் அவர்களை இந்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், டார்லிங் நிறுவனம் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நிறுவனமாக இயங்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 38 வருடங்களா அனுபவம் வாய்ந்த ஒரு நிறுவனமாக இருக்கு. தமிழ்நாடு முழுக்க 165+ ஸ்டோர்ஸ் வச்சு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் இயங்கிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து பல இடங்கள்ல நீங்கள் இந்த solar panel installation பற்றி பல விஷயங்களை வந்து முன்வைக்கிறத பார்க்க முடியுது. ஜென்ரலாக இந்த solar panel அப்படின்னா வெயில அப்சர்வ் பண்ணிட்டு நமக்கு வந்து பவர் கொடுக்கும் அப்படின்றது தெரியும். ஆனால் இது மூலமாக பல நன்மைகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அதை பற்றி இந்த நிகழ்ச்சியில் நம்ம பேசலாம் சார். முழுக்க முழுக்க இதுவாக தான் இந்த நிகழ்ச்சி இருக்க போகுது. முதல்ல இந்த solar panel பற்றி எங்களுக்கு சொல்லுங்க சார்.
கலைஞர் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எங்களது டார்லிங் குழுமத்தின் சார்பாக எனது அன்பு கலந்த வணக்கம். இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா வீட்லேயும் மின்சாரத்தின் பயன்பாடு வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. உதாரணத்துக்கு ஒரு ஏசி இல்லாதவங்க ஏசி ஃபஸ்ட் டைம் வாங்குறாங்க.
ம்
ஒரு ஏசி, 2 ஏசி, 3 ஏசின்னு ஆகுது. ஃபேனு, அதே மாதிரி மிக்சி, கிரைண்டர், கீசர் அப்படின்னு இன்றைக்கி ஒன்று ஒன்றா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. So there is no modern life without electrical appliances, electrical and electronic appliances சொல்லலாம்.
ம்
ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இன்றைக்கி வந்து சோலார் வந்து நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக பார்க்குறோம். சூரிய பகவானோட ஒரு there is nothing like அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். It is like the new oil அப்படின்றாங்க. Solar is the new oil அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு.
ம்
அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பொதுவாகவே இந்தியாவை பொறுத்த மட்டும் நம்ம சில சமயத்தில் நம்ம அப்ராட்லாம் ட்ராவல் பண்ணும்போது நினைப்போம், சார் இந்த மாதிரியான ஒரு தட்பவெப்பம் நம்ம நாட்டில் இல்லையே அப்படின்னு ஒரு சில சமயத்தில் நம்ம ஃபீல் பண்ணியிருக்கேன் நான்.
ம்
ஆனால் எந்த தட்பவெப்பம் எந்த மாதிரி ஒரு கடுமையான வெயில் தாக்கம் இருக்கிறதுனால நம்ம எதை ஃபீல் பண்ணமோ அதே வெயில் தான், அதே சன்ஷைன் தான் இன்றைக்கி சோலார் அப்படின்ற ஒரு புதிய கண்டுபிடிப்பு மூலமாக நமக்கு வந்து இன்றைக்கி எனர்ஜியே கொடுக்குது. ப்ராக்டிக்கலாக சோலார் வந்து 1971 ப்ராக்டிக்கலாக ஜெர்மனியில் கண்டுபிடிக்கும் போது இந்த அளவுக்கு இப்படி ஒரு ப்ராடக்டாக இதை விட வயபிள் ப்ராடக்டாக இது மாறும் அப்படின்ற இன்றைக்கி யாரும் இன்றைக்கி எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க.
ம்
எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், ஈவன் ஒரு அன்னைக்கு வந்து ஒரு 100 ரூபாய்க்கு தயார் பண்ண $100 ஒரு சோலார் what, ஒரு what solar produce பண்ணனாலே அன்றைக்கி வந்து $100 தேவைப்படுது. இன்றைக்கி 15 சென்ட்டு, அதாவது இப்படி வச்சுக்குவோம், 666 ரூபாய் காஸ்ட்டுக்கு கண்டுபிடிக்கப்பட்ட சோலார் இன்றைக்கி 1 ரூபாய்க்கு வந்துருச்சு.
Okay.
From 666 to 1 rupee அந்த அளவுக்கு இன்றைக்கி நமக்கு சோலார் வந்து அவ்வளோ சீப்பாக வந்துருச்சு. இந்த சோலார் வந்து இப்போ வந்து அரசாங்கத்தில் மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி நிறைய முயற்சிகள் எடுத்து வீடுகளுக்கு சோலார் போட்டு மக்களுக்கு வந்து இலவச மின்சாரத்தை கொடுக்கணும் அப்படின்றதுல வந்து கவர்மெண்ட் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இன்றைக்கி பவர் டிமாண்ட் வந்து every 5 years 7 years it is going to double. ஏன்னா எல்லாருமே வந்து வீடு கமர்ஷியல் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து சோலார் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு சாதாரண வீட்டை பொறுத்த மட்டும் உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை அவங்களுக்கு ஒரு 6000 ரூபா பில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் என்ன சொல்கிறோம்னு சொன்னால், அப்போ நீங்கள் ஒரு 3 கிலோவாட் சோலார் போடுங்க அப்படின்றோம்.
ம் ம் ம்
இன்றைக்கி சோலாரில் வந்து ரொம்ப பாப்புலராக இருக்குது அப் டு 3 கிலோவாட். அதுக்கு மேலேயும் போடுவாங்க, 5 கிலோவாட், 10 கிலோவாட், 20 கிலோவாட். இப்போ என் வீட்டுக்கு நான் 7.7 கிலோவாட் போட்டுக்கிறேன்.
ஓகே.
ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்துக்கு ஒரு மினிமம் ஒரு 3 கிலோவாட் தேவைப்படும்.
ம்
3 கிலோவாட் சோலார் போட்டு அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, மாதம் ஒரு 3000 ரூபா பவர் பில் கட் ஆகும். அதாவது 1 கிலோவாட் சோலார் என்ன கொடுக்கும்னா, ஒரு நாளைக்கு 4.5 யூனிட் பவர் கிடைக்கும் த்ரூ 1 கிலோவாட் ஆஃப் சோலாரில். ஸோ 3.3 கிலோவாட் அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு அவங்களுக்கு வந்து 14.85, கிட்டத்தட்ட 15 யூனிட் ஆஃப் பவர் கிடைக்கும். ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 445 யூனிட் கிடைக்கும்.
ம் ம்
நாங்கள் இதை என்ன சொல்கிறோன்னா, ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்துக்கு வந்து அவங்களுடைய டேரிஃப் இன்றைக்கி எடுத்து பார்த்தன்னைக்கு ஒரு 6 ரூபா 50 பைசா அந்த ரேஞ்சில் இருக்கும். நீங்கள் மேலே போக போக 7 ரூபா, 8 ரூபா, 10 ரூபா, 11, இப்போ வந்து 11.55 என்னோடய டேரிஃப் இருந்தது. அஃப்கோர்ஸ் நான் சோலார் போட்டேன், எனக்கு அந்த பில் வராது இனிமேல்ட்டு.
ம் ம்
ஸோ ஒரு 6 ரூபா 50 பைசா நாங்கள் எடுக்கிறோம். ஸோ ஒரு 445 யூனிட் இன்ட்டு 6 ரூபா 50 பைசான்னு போடும்போது ஒரு 2896 ரூபா. ஒரு 3.3 கிலோவாட் பவர் நீங்கள் சோலார் ஜென்ரேட்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு மாதம் ரஃப்லி ஒரு 2900 ரூபா பவர் பில் சேவ் ஆகும். ஸோ அந்த 2900 ரூபா பவர் பில் சேவ் ஆகுது. அதுக்கு உங்களுக்கு என்ன போடணும்? 3.3 கிலோவாட் சோலார் சிஸ்டம். அதனுடைய காஸ்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபா அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம்.
ம் ம்
அதில் வந்து 78,000 அரசு மானியம். அதாவது 1 கிலோவாட்டுக்கு அரசாங்கம் வந்து 30,000 சப்சிடி கொடுக்குறாங்க. 2 கிலோவாட்டுக்கு 60,000 ரூபா, 3 கிலோவாட்டுக்கு மேக்ஸிமம் 78,000 ரூபா. மேக்ஸிமம் சப்சிடியே 78,000 தான். நீங்கள் 4 கிலோவாட் 5 கிலோவாட் போட்டாலுமே அந்த 78,000 தான் சப்சிடி அப்ளிகபிள். ஒரு வீட்டுக்கு மேக்ஸிமம் அதான் சப்சிடி. ஸோ இந்த 2,10,000-ல் சப்சிடி 78,000 போக உங்களுடைய நெட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1,32,000 தான்.
ஓகே.
அப்படி 1,32,000 நீங்கள் நெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, அடுத்த 30 இயர்ஸில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 10,42,000 உங்களுக்கு பவர் பில் சேவ் ஆகும்.
ஓகே.
எலக்ட்ரிசிட்டி பில் நீங்கள் கட்டியிருக்க மாட்டீங்க. ஸோ உங்கள் எக்ஸ்பென்சஸ் கம்மியாயிடுச்சுன்னு அர்த்தம். எக்ஸ்பென்சஸ் கம்மியாயிடுச்சுன்னா அதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னாக்கா உங்களோட இன்கம் ஏறிடுச்சு அப்படின்னு அதை வச்சுக்கலாம். So 10,42,000 you have earned practically.
ம் ம் Okay.
அது வந்து இன்றைக்கி இருக்கிற டேரிஃப் வச்சு நான் சொல்கிறேன். சப்போஸ் எல்லாம் ஓகேங்க, நீங்கள் சோலார் போட்டால் பவர் பில்லே வராது, 25லேருந்து 30 வருஷத்துக்கு பவர்லேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் இபி பில்லேருந்துன்னு சொல்கிறீங்க. ஆனால் அதே சமயத்தில் என்கிட்ட 2,10,000 பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு கவர்மெண்ட் எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா ஒரு 10% முன்பணம் கட்டினா போகிறோம்.
ம் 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 ம்
அதாவது 2,10,000க்கு பதில் ஒரு 21,000 முன்பணம் கட்டினா போகிறோம். பாக்கி 1,89,000 பக்கத்தில் இருக்க நேஷ்னலைஸ் பேங்க்ஸில் நீங்கள் ஒரே ஒரு எஸ்பி அக்கௌண்ட் அங்கே இருக்கணும்.
ம்
அப்படி ஒரு எஸ்பி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஆல்ரெடி வச்சுருப்பாங்க, ஒரு ஒருத்தர் ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. அந்த பேங்க்கில் போய் ஒரு அப்ளிகேஷன் சைன் பண்ணிட்டா அது மூலமாக நம்ம லோன் அரேஞ்ச் பண்ண முடியும்.
ம்
ஸோ அந்த பாக்கி இருக்கிற அந்த 1,89,000 நாங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். அதுலேயும் 78,000 ரூபா கவர்மெண்ட் சப்சிடி நாங்களே வாங்கி கொடுத்துறோம். ஸோ அப்போ நெட் எவ்வளோ இருக்குன்னா நெட் லோன் வந்து 1,11,000 தான். இந்த 1,11,000 ரூபா நெட் லோனுக்கு நேஷ்னலைஸ் பேங்க்ஸில் ஒரே ஒரு 6.5% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் 10 வருஷத்துக்கு லோன் கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
Maximum up to 10 years. Of course அந்த 10 இயர்ஸ்ன்றது அது உங்கள் விருப்பம், நீங்கள் தேவைன்னா முன்கூட்டியே அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். 10 வருஷத்துக்கு உங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க. அப்போ உங்களுக்கு இஎம்ஐ எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலி 1260.
ஓகே.
ஸோ ஒரு சொந்த வீடு இருந்து உங்களுக்கு ஒரு மொட்டை மாடி இருந்ததுன்னா நீங்கள் இபி பில்லும் கட்ட வேண்டாம். ப்ரொவைடட் நீங்கள் ஒரு 21,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அவ்வளோதான். ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா 7 months, 7 மாதத்துக்கு உண்டான இபி பில்லை நீங்கள் அட்வான்ஸாக கட்டிட்டீங்கன்னா அடுத்த 25 இயர்ஸுக்கு உங்களுக்கு 25 to 30 years EB bill இருந்து you can get a relief.
Fine sir.
So imagine like this, நாளைக்கே வந்து கவர்மெண்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுன்னு வச்சுக்கோ, நீங்கள் பக்கத்தில் இருக்கிற இபி ஆஃபீஸில் போய் ஒரு 21,000 கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கம்மா, ஒரு 72 ஹவர்ஸ்க்கு அப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் 25 இயர்ஸுக்கு உங்களுக்கு வந்து ஒன்லி மினிமம் சார்ஜ் மட்டும்தான், இபி பில்லே கிடையாதுன்னு சொன்னால் மக்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க.
ம் it's ஈக்குவலாக.
அதுக்கு ஈக்குவலாக ஒரு ஸ்கீம் இப்போது நிலுவையில் இருக்குது.
ஓகே.
ஆனால் நமக்கு நிறைய பேருக்கு அந்த அவேர்னஸ் இல்லை, ஒரு பயம் இருக்குது, இதை எங்கே போய் போடுறது, யார்கிட்ட போடுறது அப்படின்ற ஒரு கேள்விகள்லாம் இருக்குது. இதில் தான் நாங்கள் என்ன பார்த்தோம், டார்லிங் அஸ் நிறுவனம் கிட்டத்தட்ட நாங்கள் 38 வருஷம் ஆச்சு நாங்கள் இந்த ஃபீல்டுக்கு வந்து.
ம்
100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கீழே தொடங்கின ஒரு வேலூர் தொடங்கின நிறுவனம் இன்றைக்கி வந்து 165 கிளைகளுக்கு மேலே more than 2000 crore turnover we are doing, will be doing this year. So அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் நாங்கள் என்ன பார்த்தோம்னா மக்களுக்கு ஒரு லாங் டேர்மாக இதுக்கு ஒரு சர்வீஸ் கொடுக்கணும். ஏன்னா it's a 30 years old product, 30 வருஷ ப்ராடக்ட்.
ம் ம்
ஒருத்தர் நான் வந்து 30 வருஷம் அடுத்த 30 இயர்ஸ் இதுக்கு சர்வீஸ் இருக்குது, வாரண்டி இருக்குன்னு சொன்னால் அந்த வாரண்டியை கொடுக்குறவருடைய தகுதி என்ன, அவரால் அது முடியுமா, அவங்க ஃபீல்டில் இருப்பாங்களா, அவங்கள வந்து நம்ம நம்பலாமா அப்படின்னு கஸ்டமர்ஸ்க்கு வந்து நிறைய கேள்விகள் இருக்குது.
ம்
இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு தான் இன்றைக்கி டார்லிங் நிறுவனம் வந்து நம்மளால் இது முடியும்னு நாங்கள் இதுக்கு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு 500 பேர் சோலார் போடுறவங்க இருக்கிறாங்க.
ம்
அதில் இன்றைக்கி நாங்கள் ரேங்கிங்லேயே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 40, 44வது இடத்துல இன்றைக்கி வந்து.
மாதம் மாதம் கரண்ட் பில் எவ்வளோ வரப்போகுது அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் எவ்வளோ வேணாலும் பயன்படுத்திக்கலாம், அந்த ஸ்லாப்குள்ளே தான் வந்து வரப்போகுது அப்படின்ற ஒரு நல்ல நியூஸை வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் சார், யாரெல்லாம் இதை அவைல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏற்கனவே மக்கள் மத்தியில் இந்த சோலார் பற்றின ஒரு விழிப்புணர்வு இருக்குது, ஆனால் இதனால் இவ்வளோ பெரிய அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்றத மக்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இப்போ உங்கள் மூலமாக, இந்த நிகழ்ச்சி மூலமாக அவங்க தான் அவங்களுக்கு போயிருக்கும். யாரெல்லாம் இந்த சோலாரை வந்து அவைல் பண்ணிக்கலாம்?
அதாவதுங்க இதில் மெயின் வந்து சொந்த வீடு இருக்கணும், ஓனாக ஒரு வீடு இருக்கணும் அவங்களுக்கு. அதே சமயத்தில் அவங்களுக்கு ஒரு ஆதார் கார்டும், அவங்க வீட்டில் அவர் சொந்த வீடு வச்சுருக்கிறவர் கண்டிப்பாக அவருக்கு ஒரு ஆதார் கார்டு இருக்கும், இபி பில்லும் இருக்கும். இபி பில்லையும் ஆதார் கார்டுலையும் ஒரே பேர் இருக்கணும்.
ம்
That's all. Same name has to be there to avail the subsidy. So that நான் தான் வீட்டு ஓனர், என் பேரில் தான் அந்த இபி பில் இருக்குன்றதை அவங்க ப்ரூவ் பண்ணணும். That's all. These are the two basic documents. Plus அவங்களுடைய பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸ் கொடுக்கணும், பேன் கார்டு கொடுக்கணும். இந்த நாலும் கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிடுவோம். ஒன்ஸ் நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்ட்டலில் போயிட்டு there is a portal, government portal இருக்குது. அந்த கவர்மெண்ட் போர்ட்டலில் போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாலே தமிழ்நாடு இபி டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்களுக்கு நீங்கள் சோலார் போட்டுங்க அப்படின்னு ஒரு ஃபீசிபிலிட்டி லெட்டர்னு சொல்லுவாங்க, அந்த லெட்டர் வந்துடும்.
ம்
அதுக்கடுத்து உங்களுக்கு சப்சிடி எலிஜிபிலிட்டிக்கு உண்டான லெட்டரும் அதிலே வந்துடும்.
Then of course நம்ம அவங்களுக்கு தேவைன்னா பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
ம்.
இதெல்லாம் பண்ணி சோலார் இன்ஸ்டலேஷன் நம்ம பண்ணி முடித்த உடனே இந்த வீட்டில் இந்த சோலார் இன்ஸ்டலேஷன் பண்ணியிருக்கோன்ற அந்த எவிடன்ஸை ஃபோட்டோ எடுத்து நம்ம போர்ட்டலில் அப்லோட் பண்ணணும். கவர்மெண்ட் போர்ட்டலில் அப்லோட் பண்ணிட்டோம்னா தமிழ்நாடு இபி டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு லிங்க் அனுப்புவாங்க வாடிக்கையாளர்களுக்கு.
ஓகே.
அந்த லிங்க் மூலமாக போயிட்டு நீங்கள் மீட்டருக்கு மட்டும் ஒரு 2500 பணம் கட்டணும்.
ம் ம்
அது எதுக்குன்னா நெட் மீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, By directional metre.
ம். Okay.
அந்த மீட்ரு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து வச்சாதான் சோலார் ஒர்க் ஆகும். ஸோ அந்த மீட்டர் அவங்க கொண்டு வச்சுருவாங்க. அந்த மீட்டர் அவங்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து விதின் 10 டேஸில் உங்களுக்கு வந்து அந்த அரசோட சப்சிடி மானியம் 78,000 ரூபா அரசு மானியம் வந்து வாடிக்கையாளரோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், வித்தவுட் எனி ஹேசில்.
ஓகே.
எங்கேயும் போய் எதுவும் அப்ளிகேஷன் போட வேண்டாம், யாரையும் ஃபாலோ பண்ண வேண்டாம்.
ம் ம்
Everything will follow and get it done. ஒன்று. ஸோ சோலார் போடணும்னா அவங்களுக்கு தகுதி வந்து சொந்த வீடு இருக்கணும், மொட்டை மாடியில் ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் இருக்கணும்.
ம் ம் ம்.
அது வந்து சன்ஷைன், டைரக்ட் சன்ஷைன் இருக்கணும். ஏன்னா பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது, அதோடைய நிழல் விழுது, இல்லை பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது, அந்த மாதிரி இல்லாமல் மோஸ்ட்லி 90% 99% ஆஃப் the ஹவுசஸில் இந்த இஷ்யூ இல்லை. ஏன்னா வீடு அப்படின்னு சொன்னாலே இந்த வீடு இருக்க ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா G+1 G+2 maximum அவ்வளோதான் இருக்கும்.
ம் ம்.
பெரிய ஹைரைஸ் பில்டிங் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. Otherwise 90% of the households they are eligible. Own house மட்டும்தான்.
ஃபைன்.
வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த சப்சிடி பொருந்தாது. இந்த சோலார் போடுறது அவ்வளவு அதுக்கு வாய்ப்புகள் இல்லை இப்போதைக்கு.
ஓகே. மேபி அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்க எல்லாருமே பேசி முடிவெடுத்து அந்த மாதிரி.
இல்லை அப்பார்ட்மெண்ட் வந்து ஒரு 4 அப்பார்ட்மெண்ட் 6 அப்பார்ட்மெண்ட் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் மொட்டை மாடி இருக்குன்னா அவங்க போட முடியும்.
ஓகே.
அதே சமயத்தில் ஒரு 50 வீடு இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படின்னா போட முடியாது.
ம் ம்
அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், அந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு வந்து காமன் ஏரியாஸுக்கு போடுறாங்க. அவங்களுடைய gym, swimming pool, common lighting, parking light, library, இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு மட்டும் அவங்க போட்டுக்கலாம்.
ம்.
ஸோ that அந்த காமன் யூட்டிலிட்டி ஏரியா அப்படிம்பாங்க, காமன் அம்யூனிட்டிஸ்ம்பாங்க, அதுக்குண்டான இபி பில்லை அவங்க வந்து தவிர்த்துக்க முடியும்.
சார், இப்போ இந்த சோலார் சிஸ்டம் அப்படின்றது இண்டிவிஜுவல் ஹவுஸ்க்கு பயன்படுத்தணும்னு நீங்கள் சொன்னீங்க. அதை தாண்டி ஃபேக்ட்ரிஸில், கார்ப்பரேட்ஸில், ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ்லலாம் வந்து இதை பயன்படுத்த முடியுமா?
வீடு அப்படின்றது நம்ம ஒரு பார்ட்டு தான். அதை தாண்டி வந்து ஸ்கூலுங்க, காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், ஷோரூம்ஸ், ஃபேக்ட்ரிஸ் அப்படின்னு எல்லாத்துக்குமே இன்றைக்கி பண்ண முடியும். எல்லா வணிக வளாகங்களுக்கும் பண்ண முடியும், இன்க்ளூடிங் ஃபேக்ட்ரிஸ், பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் முதற்கொண்டு பண்ண முடியும்.
ம்
இன்ஃபேக்ட் நீங்கள் வணிக வளாகங்களை பொறுத்த மட்டும் ஒரு 30 கிலோவாட், உதாரணத்துக்கு ஒரு ஹோட்டல் இருக்குது, பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் வந்து ஊருக்குள்ளே இருக்கிற ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 3000 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கும். மேலே ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் மேக்ஸிமம் மாடி இருக்கலாம். ஒரு 2000 3000 அவ்வளோதான் இருக்கும். ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் மேலே மாடியில் இடம் இருக்குன்னா நம்ம ஒரு 30 கிலோவாட் போடலாம். அவங்களுக்கு இபி பில் மேபி 1 லட்சம் வரமா இருக்கும். ஒரு மாதத்துக்கு 1 லட்ச ரூபா அவங்க கட்டுவாங்களா இருக்கும்.
ம் ம்
பட் நம்ம அந்த 1 லட்ச ரூபாயும் நம்ம கம்ப்ளீட்டாக நாக்கப் பண்ண முடியாது.
ம் ம்.
ஏன்னா அப்படி பண்ணணுன்னா அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மேலே ஒரு 6000 7000 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும், அவ்வளோ இருக்காது. 3000 ஸ்கொயர் ஃபீட் மொட்டை மாடி இருக்கிற ஒரு நிறுவனத்துக்கு நம்ம ஒரு 30 கிலோவாட் போடலாம்.
ஓகே.
அப்படி 30 கிலோவாட் போடும்போது அவங்களுக்கு ரஃப்லி ஒரு 35,000 ரூபா மாதம் சேவ் ஆகும். நெக்ஸ்ட்டு 30 இயர்ஸ்க்கு அவங்க கணக்கு போட்டு பார்த்தாங்கன்னா கிட்டத்தட்ட 1.25 கோடி ரூபா. இப்படி வச்சுங்க, அடுத்த 30 வருஷத்தில் இபி டேரிஃப் எங்கே இருக்கும்? இன்றைக்கி இருக்கிற அதே டேரிஃபில் இருக்காது.
ம் ம் ம்
ஸோ ப்ராக்டிக்கலாக அவங்க டேரிஃப் வந்து அன்றைக்கி வந்து மினிமம் டபுள் ஆயிருக்கும் அடுத்த 30 இயர்ஸில்.
ஓகே.
ஸோ கிட்டத்தட்ட அப்போ 2.5 கோடி ரூபா பெனிஃபிட். இன்றைக்கி வந்து ஒரு 12 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு 30 கிலோவாட் ஒரு வணிக நிறுவனத்துக்கு போடுறாங்கன்னா அந்த 12 லேக்ஸுக்கு அவங்க கிடைக்க போகிற ரிட்டர்ன்ஸ் 2.5 கோடி.
ம்
ஸோ வணிக நிறுவனங்களை பொறுத்த மட்டும் the benefit is in lakhs and crores. வீடுங்களை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே நம்ம என்ன சொல்கிறோம், ஒரே ஒரு 21,000 முன்பணம் கட்டினாலே அவங்களுக்கு அடுத்த 25-30 வருஷத்துக்கு இபி பில் இல்லைன்னு சொல்கிறோம். இதனுடைய பெனிஃபிட்டை நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 லட்ச ரூபா வரும் லோனில் எடுக்கிற ஒரு கஸ்டமருக்கு 9 lakhs benefit.
ஓகே. ம் ம் ம்
அதே வந்து நான் சொன்ன மாதிரி நெக்ஸ்ட்டு 30 இயர்ஸில் அவங்களுக்கு இபி பில் எவ்வளோ ரைஸ் ஆகும் அதை மனசில் வச்சு பார்த்தோம்னா almost it is minimum double triple 18 லட்ச ரூபா பெனிஃபிட். இமேஜின் இன்றைக்கி ஒரு 21,000 இன்வெஸ்ட்மெண்ட்டில் 10 லட்சம் 18 லட்சம் ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது ஒரு கோல்டுலேயோ சில்வர்லேயோ ஸ்டாக் மார்க்கெட்லேயோ லேண்டுலேயோ, அன்லெஸ் சில பேர் சொல்லுவாங்க ஒரு சில இடத்துல மட்டும் தான் லேண்டு வாங்கி நான் டபுள் ஆகிடுச்சு எனக்கு ஒரே வருஷத்துல இருப்பாங்க.
ம் ம்
அதெல்லாம் ரொம்ப ரேர். நார்மலாக இன்றைக்கி என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்கில் போனால் ஒரு 6%, 6-7%, ஷேர் மார்க்கெட்டில் சில பேருக்கு 10-12, சில பேர் ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்களாக இருந்த அவங்களுக்கு 24 கிடைக்கும். பட் இன்றைக்கி இருக்கையிலே the best return ஏன்னு சொல்ல, எதனால் இது ரிட்டர்ன் சொல்கிறேன்னு சொன்னாக்கா, இன்ஃபேக்ட் வந்து நீங்கள் கையிலேருந்து மொத்த பணத்தையும் கெட்டினா தான் நீங்கள் வந்து அது கணக்கு பார்க்க, நீங்கள் தான் கையிலேருந்து கெட்டவே இல்லையே.
ம் ம்
அதாவது அப் டு 3 கிலோவாட் வரைக்கும் 2 லட்ச ரூபா வரைக்கும் பேங்க்கில் வந்து நீங்கள் 10% முன்பணம் கட்டினா போதும். அதுக்கு மேலே சில பேர் எனக்கு வந்து 10,000 15,000 20,000 30,000 பில் வர வீடுங்கள்லாம் இருக்குது மாதத்தைக்கு.
ம் ம் ம்
அவங்களுக்கெல்லாம் எப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கும் சோலார் போட முடியும். ஆனால் அவங்க 20% முன்பணம் கட்டணும்.
ஓகே.
அப்படி கட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து சோலார் போட முடியும். பாக்கி அவங்க வந்து இஎம்ஐ கட்டுறதுக்கு எங்கே போகணும்னு யோசிக்க வேண்டாம். இந்த பக்கம் இபி பில் சேவிங்ஸ்லேருந்து அதில் பாதி காசு எடுத்து கட்டினாலே இஎம்ஐ கட்ட முடியும்.
ஃபைன். இது ஒரு நல்ல ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். ஒரு முறை இன்வெஸ்ட் பண்ணிட்டோம்னா 25 to 30 years வந்து செலவில்லாமல் பெரிய கவலை இல்லாமல் இருக்கலாம் அப்படின்றது வந்து தெரிய வருது நீங்கள் சொன்னதை பார்த்தா. சில டவுட்ஸ் மட்டும் அதில் இருக்குது சார், நான் கேட்குறேன். இப்போ வந்து மொட்டை மாடியில் தான் நீங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னும் பொழுது, அப்போ மொட்டை மாடிக்கு அடிக்கடி போகலாமா? அங்கே போய் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா? விளையாடலாமா? அது வந்து கரெக்டாக சேகரிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னும் பொழுது, அதை தொடும்போது அந்த மாடியில் இருக்கும் பொழுது அதனால் ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா?
இல்லை, அந்த மாதிரியான ஆபத்துகள் எதுவுமே இல்லை. ப்ராக்டிக்கலி it is all பக்கா சேஃப்.
ம்
ரெண்டாவது, நாங்கள் மொட்டை மாடியில் வந்து நாங்கள் போடுற சோலார் சிஸ்டம் நாங்கள் எந்த மாதிரி போடுறோம் அப்படின்னு சொன்னால் 7x9 அப்படின்றோம். ஒரு பக்கம் 7 அடி, ஒரு பக்கம் 9 அடி, அதாவது நார்த்து சவுத் அப்படிம்பாங்க. அதாவது 7 அடி 9 அடி இவ்வளோ ஹைட்டில் இந்த மாதிரி நீங்கள் போடும்போது ப்ராக்டிக்கலாக 7 அடி 9 அடி ஹைட்டில் போடும்போது நீங்கள் அந்த மொட்டை மாடியில் நீங்கள் பக்காவாக பயன்படுத்த முடியும்.
ம் அதிகமான இடத்தை எடுத்துக்காது இல்லை சார்?
நீங்கள் துணி காய போடலாம், ஒன்றும் பிரச்சனை. Almost 250 to 300 square feet தான்.
ஓகே.
ஒரு 3 கிலோவாட், ஒரு கிலோவாட்டுக்கு நாங்கள் ரஃப்லி 100 ஸ்கொயர் ஃபீட் சொல்கிறோம்.
ம்
3 கிலோவாட் அப்படின்னா ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட்டு. 300 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் ரொம்ப தாராளமாக நல்லாயிருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட் இருந்தாலே கூட போதும்.
ம்
அது சில பேருக்கு இல்லாத அவங்களுக்கு நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஷெட்டு, மொட்டை மாடியில் ஷெட்டு போட்டு வச்சுருப்பாங்க.
ஓகே ஓகே.
அந்த ஷெட்டு மேலே கூட நம்ம போட முடியும்.
அந்த மாதிரி போட முடியும். ஈவன் கிரவுண்டில் போட முடியும். எனக்கு பக்கத்தில் வீட்டுக்கு பின்னாடி இடம் இருக்குது, அதில் போடணுன்னா அதுலேயும் போட முடியும். கிரவுண்ட் மவுண்ட் பண்ணலாம், ஷெட்டில் போடலாம், இல்லை மொட்டை மாடியிலே வந்து நம்ம வந்து கான்க்ரீட் ரூஃப்லேயே வந்து 7x9 ஹைட்டில் போடலாம். So that they can use the space 100% freely without any hindrance.
ம் ம் ம்.
எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அவங்களால அதை யூஸ் பண்ண முடியும்.
ஸோ இப்போது நல்லா வெயில் அடிக்கும்போது சோலார் வந்து அதை கரண்ட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்குதுன்னும் போது, இப்போ மழை டைம்லேயும் நமக்கு அதே அளவுக்கு பவர் கிடைக்குமா அப்படின்றது இருக்குது. இதே வந்து அதிக மழையோ இல்லாட்டி புயலோ அடிக்கும்போது அந்த எக்யூப்மெண்ட் பத்திரமா இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது சார்.
சோலார் எப்படி ஒர்க் ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நமக்கு வந்து 2 மாதம் தான் மாதத்துக்கு வந்து மழை சீசன் சொல்லலாம், 2-3 மந்த்ஸ்.
ம்
பாக்கி ஆல்மோஸ்ட் 9 to 10 months நமக்கு வந்து சன்ஷைன் தான், பக்கா சன்ஷைன். இந்த சோலார் எப்படி ஒர்க் ஆகும்னா, பக்கா வெயில் சீசனில் சம்டைம்ஸ் வந்து நான் 4.5 யூனிட் அப்படின்னு சொன்னேன் பெர் கிலோவாட் ஆவரேஜ்ன்றது, அது வந்து ஆவரேஜ் தான், இயர்லி ஆவரேஜ்.
ம் ம் ம்.
ஸோ இந்த சன்ஷைன் நல்லா இருக்கும்போது சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா 6லேருந்து 5, 5.5 யூனிட்டு, 6 யூனிட்டு, 7 யூனிட்டு கூடலாம் சில சமயத்தில் போகும்.
ஓகே.
மழை சீசனில் it comes down to 3 யூனிட்ஸ்க்குள்ள கூட வரும். சமயத்தில் 2 யூனிட் 3 யூனிட்ஸ் கூட வந்துடும்.
ம் ம்.
நம்ம பார்க்குறது இயர்லி ஆவரேஜ். கவர்மெண்ட்டில் நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால், எக்ஸஸாக நான் இந்த மாதம் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்தது பூரா கவர்மெண்ட் நம்ம அக்கௌண்ட்டில் வச்சுருப்பாங்க.
ஓகே.
ஸோ அந்த பர்டிகுலர் ஃபினான்ஷியல் இயருக்குள்ளே, ஏப்ரல் டு மார்ச் அப்படின்றது ஒரு ஃபினான்ஷியல் இயர், அந்த ஃபினான்ஷியல் இயருக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் அதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஃபினான்ஷியல் இயர் முடியும் போது எக்ஸஸ் இருந்ததுன்னா அதை கவர்மெண்ட் எடுத்துக்கும். நெக்ஸ்ட்டு ஃபினான்ஷியல் இயரில் ஏப்ரல் வரும்போது திரும்ப 0 அப்படின்றது தான் ஆரம்பிப்பாங்க.
ம் ம்.
அந்த மாதிரி தான் அது ஒர்க் அவுட் ஆகும்.
Fine fine sir.
மறுபடியும் நீங்கள் புயல் பற்றி கேட்டீங்க.
ம்
நாங்கள் அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த மாதிரி இந்த மொட்டை மாடியில் நம்ம சோலார் சிஸ்டம் போடும்போது அந்த solar panel அப்படிம்போம், அந்த solar panel அமைக்கும்போது ஒரு 4 பில்லர் இருக்கும். அந்த 4 பில்லருக்கு மேலே தான் கிட்டத்தட்ட ஒரு 6 solar panel நம்ம போடுவோம். கிட்டத்தட்ட ஒரு 7 அடிக்கு 5 அடியில் அது இருக்கும் ரஃப்லி. பார்த்தீங்கன்னா அந்த solar panel அமைக்கிறது வந்து ஒரு 4 பில்லரை வச்சுட்டு, அதாவது ஒரு ஸ்ட்ரக்சர் அப்படிம்போம்.
ம்
அந்த ஸ்ட்ரக்சருமே நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்கா, இந்த 30 வருஷம் வரணும் அப்படின்றதுனால இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிறதுலே பெஸ்ட்டான ஒரு ஸ்ட்ரக்சர், உதாரணத்துக்கு அலுமினியம், மெக்னீசியம், அந்த மாதிரி ஒரு இன்னொரு அலாய், ஒரு 3 அலாய் கொண்ட அந்த ஸ்ட்ரக்சர் தான் இப்போ யூஸ் பண்ணுறோம். அந்த ஸ்ட்ரக்சரை வந்து மவுண்ட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற போல்ட் நட் வந்து ஹில்டின்னு ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணுறோம்.
ம்
எதனால் அதை யூஸ் பண்ணுறோன்னா, இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் 20 ரூபா 30 ரூபாய்க்கும் போல்ட் நட் இருக்குது. இது வந்து 100 ரூபா 130 ரூபா இந்த போல்ட் நட்டு.
ம்
இந்த நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, என்னோடய போல்ட் நட்டை நீங்கள் யூஸ் பண்ணி ட்ரில் பண்ணி பக்காவாக இன்சுலேஷன் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டரில் காற்று அடித்தா கூட, புயல் காற்று அடித்தா கூட இந்த சோலார் சிஸ்டம் டேமேஜ் ஆகாது, நீங்கள் தைரியமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
இருந்தாலும் அதை மீறி நாங்கள் எங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு, வாடிக்கையாளர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், காங்கிரீட்டில் கட்டை கட்டுறோம். ஒரு அடிக்கு ஒரு அடி நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்கா அதை காங்கிரீட் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே.
ஐ மீன் போல்ட் நட்டும் இருக்குது, கான்கிரீட் ஸ்ட்ரக்சரும் இருக்குது. ஸோ ஸ்ட்ரக்சர் பொறுத்த மட்டும் எந்த விதமான புயல் பாதிப்புக்கும் எதுவும் ஆகாது. அதே மாதிரி சில பேர் கேள்வி கேட்பாங்க, இந்த மாதிரி குரங்கு வந்து அஃபெக்ட் பண்ணிவிடுது, எங்கள் வீடை சுற்றி நிறைய குரங்கு இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்.
அதாவது அந்த solar panel அப்படின்றது எப்படி அமைச்சிருப்பாங்கன்னா, அலுமினியம் ஃப்ரேமு, கண்ணாடி கிளாஸ், டெம்பர்டு கிளாஸ், அதில் வந்து சிலிக்கா அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்லேருந்து தயார் பண்ணப்பட்ட சோலார் செல்ஸ் வந்து ஒட்டி வச்சுருப்பாங்க.
ஓகே. ம்.
அதில் இதெல்லாம் இருக்கும், அந்த கனெக்டார்ஸ் எல்லாமே வந்துடும். So that's how the solar system functions. So அதனால் நீங்கள் தைரியமாக ஆள் கூட நடமாடலாம். ஏறி நாங்கள் க்ளீன் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம், அதனால் எதுவுமே ஆகாது.
ம். ம். ம்.
ஒன்லி திங் நம்ம பராமரிக்கணும், அதை க்ளீனாக சுத்தமாக வச்சுக்கணும். அப்பப்போ மழை சீசனில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவே க்ளீன் பண்ணி கொடுத்துரும்.
ம். ம்.
மற்றபடி இந்த காக்கா குருவி இதுங்கெல்லாம் வந்து சமயத்தில் வந்து எச்சம் போட்டு ஒரு பிசுறு மாதிரி பிடிச்சிக்கும். அதை வந்து நம்ம ஒரு ரப்பர் புஷ்ஷை வச்சு லைட்டாக கொஞ்சம் க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டாலே போகிறோம்.
ம்.
It will be neat and clean. நம்ம எந்த அளவுக்கு அது கொஞ்சம் டஸ்ட்டு ஃப்ரீயாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு that solar panels will function very effectively.
ம். Fine sir. வேற ஏதாவது மெயின்டெனன்ஸ்க்காக அதுக்கு நம்ம செலவு பண்ணக்கூடிய தேவைகள் ஏதாவது வருமா சார்?
இல்லை, ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் practically it's a water wash, that's all. அது நாங்களும் முதல்ல 5 வருஷத்துக்கு டார்லிங் நிறுவனம் எங்களுடைய எல்லா வாடிக்கையாளருக்கும் நாங்களே என்ன சொல்கிறோம்னாங்க, 5 வருஷம் நாங்கள் வந்து ஃப்ரீ சர்வீஸ் நாங்கள் ஒரு அக்ரிமெண்ட் கொடுக்குறோம்.
ம்.
அவங்ககிட்ட ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறோம். அது பிரகாரம் முதல் 5 வருஷத்துக்கு our team will come and clean the solar panels. Every year 2 times அவங்க வந்து அதை க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க.
ம்.
இது அந்த அக்ரிமெண்ட்லேயே இருக்கும். அதை நம்ம கவர்மெண்ட்லேயே அப்லோட் பண்ணணும்.
Okay.
After that we can teach you how to maintain the panels. இல்லையா நீங்களே எங்களுக்கு ஒரு ஏஎம்சி மாதிரி கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட் போட்டுட்டு நாங்களும் க்ளீன் பண்ணி கொடுப்போம்.
ம்.
அதர்வைஸ் இல்லை நீங்களே பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். It's not a big deal.
Fine sir. Sir, இப்போ வந்து எங்கே பார்த்தாலுமே இவி வெஹிக்கல்ஸில் மக்கள் கவனம் செலுத்துறதை பார்க்க முடியுது. நிறைய பேர் இவி கார்ஸ் வாங்குறாங்க, டூ வீலர்ஸ் வந்து வாங்குறாங்கன்னும் போது இதுக்கு நம்ம சார்ஜ் ஏற்றுறதுக்கான போதுமான யூனிட் இந்த சோலார் பேனல்லேருந்து நமக்கு கிடைக்குமா? அதுக்கு ஏதாவது அதிகமாக செலவாகுமா?
இப்போ இ வெஹிக்கிள்ஸ் பற்றி சொன்னீங்க, அதை பற்றி ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன்.
ம்.
இன்றைக்கி வந்து டூ வீலர் பயன்படுத்துகிறவங்க, இன்றைக்கி சிட்டியில் இருக்கிறவங்க, பெரிய பெரிய சிட்டிஸில் இருக்கிறவங்க, அவங்க பிஸ்னஸுக்கு இல்லை ஆஃபீஸுக்கு இல்லை ஒரு தொழிற்சாலைக்கு போகிறவங்க சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 1500 கிலோமீட்டர் மாதத்துக்கு ஒரு டூ வீலரை யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
அப்படி யூஸ் பண்ணும்போது பெட்ரோல் செலவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3000 ரூபா அவங்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு ரஃபாக ஒரு ரெண்டு ரூபா ஒரு கிலோமீட்டருக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
அதே இவி வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வெறும் 600 ரூபா தான் வரும். 40 பைசா ரஃபாக சொல்கிறாங்க, 40 பைசே.
ஓகே.
நீங்கள் உங்கள் வெப்சைட்டில் 20 பைசாலாம் போடுவாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக நமக்கு வந்து ஏன்னா அதுவும் நீங்கள் இபியில் எந்த டேரிஃபில் இருக்கீங்கன்ற பொறுத்து தான் இது எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும்.
ம். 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 ம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது ப்ராக்டிக்கலாக 40 பைசா வந்துடுது அப்படின்றாங்க. ஸோ 1500 கிலோமீட்டருக்கு 40 பைசானா வெறும் 600 ரூபா தான் நீங்கள் இ வெஹிக்கிள் சார்ஜ் ஆகும்போது உங்களுக்கு காஸ்ட் ஆகுது.
ம்.
ஒரு பக்கம் நீங்கள் 3000 ரூபா பெட்ரோல் செலவை கட் பண்ணி இ வெஹிக்கிள்ஸ் மாறும்போது உங்களுக்கு 2400 ரூபா மாதம் மட்டும் சேவ் ஆகுது.
ம்.
ப்ராக்டிக்கலி சிட்டியில் வந்து கார் வச்சுக்கிறாங்க, மாதத்துக்கு 2000 கிலோமீட்டர் கார் ஓட்டுறாங்க.
ம்.
வீட்டுலேருந்து ஆஃபீஸுக்கு போகிறது, ஆஃபீஸ்லேருந்து திரும்ப வீட்டுக்கு வர்றது, மாதத்தில் ஒரு வாட்டி 2 வாட்டி எங்கேயாவது அவுட்டிங் போகிறாங்கன்னா ப்ராக்டிக்கலாக ஒரு 2000 கிலோமீட்டர் ஒரு கார் யூஸ் பண்ணாங்க.
ம். ம்.
2000 இன்ட்டு நீங்கள் ப்ராக்டிக்கலாக இன்றைக்கி ஒரு 6 ரூபா பெட்ரோலுக்கு யூஸ் பண்ணுறாங்க கிலோமீட்டருக்கு, 12,000 ரூபா. அதே ஒரு இவி வெஹிக்கிள் வாங்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும்னா 4000 ரூபா தான் இவி சார்ஜிங் காஸ்ட் ஆகும்.
ம்.
அதுக்கும் சேர்த்து என்ன பண்ணிடுறாங்க, சோலாரை எனக்கு இன்னும் 2 கிலோவாட் எக்ஸ்ட்ரா போட்டுரு அப்படின்றாங்க, முடிஞ்சிருது.
ம். ஓகே.
ஸோ ப்ராக்டிக்கலாக இவி வெஹிக்கிள் வச்சுக்கிறவங்க அவங்களும் சோலார் போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இவி பில்லும் கிடையாது, பெட்ரோல் செலவும் கிடையாது, ஃப்ரீ.
ம்.
ஆக்சுவலாக அவங்களுடைய பெட்ரோல் பில்லேருந்து அந்த சேவிங்ஸ் எடுத்து அவங்க வந்து ஒரு டூ வீலர் இஎம்ஐயோ ஒரு கார் இஎம்ஐயோ கட்ட முடியும்.
அவங்க நிறைய பேர் கவலைப்படுறேன்னா அப்போ என்னோட இபி பில் அடுத்த டேரிஃபுக்கு போயிடும், அடுத்த ஸ்லாபுக்கு போய்டும்ன்றது தான். அதுக்கு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, அதுக்கும் சேர்த்து solar can cover. In fact 30,000 40,000 EB bill கட்டுற வீடுகள்லாம் கூட இருக்குது. அவங்கெல்லாம் கூட அதுக்கு தகுந்த மாதிரி solar panel போட்டு அவங்களுடைய, நாங்கள் என்ன சொல்கிறோம்னா 90%, ஏன்னா மினிமம் சார்ஜ்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அந்த மினிமம் சார்ஜை nobody can do anything.
ம் ம்
நீங்கள் வீட்டை பூட்டிட்டு அமெரிக்காவுக்கு போனால் கூட 4 மாதம் அந்த minimum maintenance charges you have to pay to the government, that's mandatory.
ம்.
அது தவிர பாக்கி இருக்கிற எல்லா பில்லையும், உதாரணத்துக்கு என் கஸ்டமர் ஒருத்தர் வந்து 15,859 அவங்க பில் கட்டிட்டு வந்துருக்காங்க 2 மாதத்துக்கு ஒரு தடவை. அவங்களுடைய லேட்டஸ்ட் பில் எனக்கு அனுப்பிச்சி வச்சாங்க, பார்த்தேன் 451 ரூபா.
ஓ.
It's a happy news. People can't believe this, but it's a magic which is happening through solar.
Solar பேனலை வந்து வீட்டில் நம்ம செட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வீட்டுக்கு அட்வான்டேஜ் இருக்குது, நமக்கு அட்வான்டேஜ் இருக்குது, இந்த சொசைட்டிக்கு அதனால் ஏதாவது ஒரு அட்வான்டேஜ் இருக்கா சார்?
அதாவதுங்க, ப்ராக்டிக்கலாக இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எவ்ரி 5-7 இயர்ஸ் நம்மளுடைய பவர் அவுட்புட் வந்து டபுள் ஆகிட்டே போகுது.
ம்
பவர் ரெக்குயர்மெண்ட் வந்து, எனர்ஜி ரெக்குயர்மெண்ட் வந்து it's a very tough situation for everybody, including the governments. ஏன்னா இந்த அளவுக்கு பவரை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும், பவர் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகணும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி பவர் நமக்கு எங்கேருந்து கிடைக்கிது? தெர்மல் பிளான்ட் வைக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம வந்து நிலக்கரியை போட்டு எரிக்கணும், நிலக்கரியை இம்போர்ட் பண்ணணும். அதுக்கும் நம்ம ஃபாரினை, ஐ மீன் அப்ராட்லேருந்து அதை இம்போர்ட் பண்ணணும்.
ம்
ஓகே, அப்படி அந்த நிலக்கரியை நம்ம பேர்ன் பண்ணி அந்த தெர்மல் பவர் நடக்கும்போது என்ன ஆகுது? Again it's a mass pollution.
ம் ம்
சரி, அடுத்து என்ன இருக்குது? அணுமின் நிலையம். ஒரு அணு உலை வந்தனைக்கு என்னென்ன நடக்குது, மக்கள் எவ்வளோ பயப்படுறாங்கன்னு தெரியும். அதுக்கு எத்தனை வருஷம் ஆகுது, ஹை காஸ்ட்லி இன்வெஸ்ட்மெண்ட். சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்ட் பவர் இருக்குது, which is green energy.
ம் ம்
அதுக்கடுத்து பயோமாஸ். க்ரீன் எனர்ஜியில் இன்றைக்கி மேக்ஸிமம் வந்து 3 தான். ஒன்று வந்து விண்டு, இன்னொன்று ஹைட்ரோ பவர்.
ம்
ஹைட்ரோ பவரில் ஆற்றுல தண்ணி பெருகி ஓடணும். அந்த மாதிரியான ஆறுகள் அட்லீஸ்ட் தமிழ்நாட்டில் ரொம்ப குறைவு.
ம்.
ஸோ நமக்கு ஹைட்ரோ பவர் வாய்ப்பும் குறைவு. நமக்கு இருக்கிற பவர் ஜென்ரேஷன் சோர்ஸ் அப்படின்னு பார்த்தா, ரினியூவபிள் எனர்ஜி அப்படின்னு பார்த்தனைக்கு ப்ராக்டிக்கலாக it is wind and solar. அந்த சோலார் பொறுத்த மட்டும் இன்றைக்கி ப்ராக்டிக்கலாக காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து per unit it is a cheapest, 2லேருந்து 2 ரூபா 50 பைசா. So when this kind of power is available through natural sunlight, that's the best thing which can happen to humankind.
Sir, அப்படின்னா நீங்கள் சொல்கிறத பார்த்தா அந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த சோலார் பேனலை நிச்சயமாக வந்து போட்டே ஆகணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்படி தான் தோணுது.
ஆக்சுவலாக நான் இந்த ஃபீல்டுக்கு வர்றதுக்கு ஒரு காரணம் அதான்.
ம்
ஏன்னா என்ன விஷயம்னாக்கா, இந்த அளவுக்கு சோலாரில் பெனிஃபிட் இருக்குது அப்படின்றது அந்த தெரிஞ்ச அடுத்த தருணத்துலேருந்து என்னால் வந்து ப்ராக்டிக்கலாக I was so excited for past several months.
ம்
நான் என்ன பண்ணுறேன், எங்களுடைய நிறுவனத்திலேயே எங்களுடைய மற்ற வேலைகளெல்லாம் வேறு சிலருக்கு ஒப்படைச்சிட்டு நான் அந்த சோலார் மட்டுமே பார்க்குறேன்ற அளவுக்கு வந்து இதில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தேன்.
ம் ம்
என்ன ரீசன்னா, இது வரைக்கும் நம்ம எவ்வளோ பொருள் விற்கிறோம், அந்த பொருள்லாம் வந்து மக்கள் வந்து அவங்களுக்கு தேவை இருக்குது வாங்குறாங்க. ஒரு மொபைல்னால் தேவை இருக்குது வாங்குறாங்க, ஒரு ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் தேவை இருக்குது வாங்குறாங்க. ஒரு மொபைல் இல்லாமல் சில சமயத்தில் ஒரு பேர் ஒரு மணி நேரம் கூட இருக்க முடியாது. மேபி ஒரு ஃப்ரிட்ஜு ஃபால்ட் ஆகிடுச்சுன்னா மேபி 2-3 டேஸில் வாங்கிடுவாங்க.
ம் ம்
வாஷிங் மிஷின் மேபி ஒரு வாரம் தாக்கு பிடிப்பாங்க. ஒரு மிக்சி காலையில் பழுது அடைஞ்சிச்சுன்னா வீட்டில் சொல்லுவாங்க, சாயந்தரத்துக்குள்ளே வேறு மிக்சி வாங்கி கொடுக்குறேன்னா ஈவினிங் வந்து சட்னி கிடையாதுன்றவாங்க, பொடி என்ன தான் அப்படிம்பாங்க. ஆனால் சோலார் பொறுத்த மட்டும் நாளைக்கே போட்டாங்கன்னு ஒன்றும் இல்லை.
ம்
ஆனால் இதில் எந்த அளவுக்கு மானிட்டரி பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத ப்ராப்பராக கால்குலேட் பண்ணிட்டாங்கன்னா, அந்த value addition, if they think value for மணியை பார்த்துட்டாங்கன்னா they will not sleep. Point number 1.
ம்
இன்னொன்று, ஆக்சுவல் சமுதாயத்துக்கு இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து இன்றைக்கி பவர் யூஸ் பண்ணிகிட்டே போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் மட்டுமே போன வருஷம் கிட்டத்தட்ட 1 லட்சம் ஏசி விற்றுருக்கோம் தமிழ்நாட்டில்.
ம் ம் ம்
1 லட்சம் இந்த 1 லட்சம் ஏசியும் அட் அ டைத்தில் ரன் பண்ணணும்னா 10 கோடி வாட்ஸ் பவர் தேவை.
ம்
So how much energy is required? So where does energy come from? So we need a energy source வேணும். ஆனால் அதே எனர்ஜி சோர்ஸ் வந்து க்ளீன் எனர்ஜியாக இருக்கணும். ஒரு தெர்மலாக இல்லாமல், ஒரு அணுமின் நிலையமாக இல்லாமல், if it is solar or wind அப்படின்னா, ஈவன் ஹைட்ரோ பவர் அப்படின்னா, it's a beautiful thing. It's a green energy. ஏன் க்ரீன் எனர்ஜி? இன்றைக்கி பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம டெல்லி சிட்டியை பற்றி அடிக்கடி நம்ம வந்து டெல்லி மாதிரி சிட்டிஸை பற்றி நம்ம அடிக்கடி பேப்பரில் பார்ப்போம், நியூஸில் பார்ப்போம். பொல்யூஷன் ரொம்ப டூ மச் ஆகிடுச்சுது, வெஹிக்கிள்ஸை கட் பண்ணணும், வெஹிக்கிள் எமிஷன் இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது, கார்பன் ஐ மீன் அந்தளவுக்கு இன்றைக்கி CO2 emissions ஜாஸ்தி ஆகிட்டே போகுது அப்படின்றது.
ம் ம்
நம்மளும் ஆஸ் அ கவர்மெண்ட் வந்து Indian government has given commitment to the global community. நம்ம வந்து 2070ல் நம்ம வந்து கார்பன் நியூட்ரலுக்கு வருவோம் அப்படின்னு. 2030ல் வந்து 500 gigawatts of electricity renewable எனர்ஜிலேருந்து நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு கவர்மெண்ட் மீன் கமிட்மெண்ட் கொடுத்துக்கிறாங்க.
ம் ம்
300 கிகாவாட் சோலார்லேருந்து மட்டும் நம்ம கவர்மெண்ட் ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாங்க. இதுக்கு பல லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் இந்த நாட்டுக்கு வரப்போது நடந்துன்னு இருக்குது. எவ்ரிபடி is into இந்தியாவில் இருக்கிற பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இந்த சோலார் தயாரிப்புக்குள்ளே இப்போ வந்துக்கிறாங்க.
ஓகே.
அவங்களும் வந்துட்டாங்க. இன்றைக்கி ஒரு பில்டிங்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 100ல் 2 பில்டிங் 3 பில்டிங் தான் சோலார் அப்படின்னா, ஒரு ஸ்டேஜில் வந்து every building will have a solar green energy.
ம் okay.
ஏன்னா இது வந்து இன்றைக்கி காலத்தின் கட்டாயம், நாட்டோட தேவை. அதே சமயத்தில் வந்து நீங்கள் நாடு வந்து வல்லரசாகணும், க்ரீன் எனர்ஜி வரணும், மாஸ் பொல்யூஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் சோலார் போடுங்க அப்படின்னா, வாடிக்கையாளர் என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு இது என்ன எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் நான் எப்படி எடுக்கிறது, நாட்டை காப்பாற்றணுன்றது வேறு, எப்படி காப்பாற்றணும், அதுக்கு எனக்கு சக்தி இருக்கா, நான் எப்படி பண்ணுறது, பண்ணால் எனக்கு என்ன லாபம் அப்படின்றதையும் அவங்கள்ட்ட நம்ம எடுத்து சொல்லணும்.
ம் ம் ம்
இன்றைக்கி it is practically economically viable, it makes sense to produce green energy, to use solar energy.
ம் ம் ம்
It's as simple as that. அந்த காலகட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். இன்றைக்கி இருக்கிற ஒரு பொருளாதார சூழ்நிலையில் this are the requirements for the society.
Solar system வந்து பயன்படுத்துறதால என்ன மாதிரியான அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது, நீங்கள் அதை பயன்படுத்தி அது மூலமாக வந்து பயனடைஞ்சதால இந்த பயன் மக்களுக்குமே வந்து போய் சேரணும் அப்படின்ட்டு ஒரு சிறப்பான இனிஷியேட்டிவ் வந்து நீங்கள் எடுத்திருக்கீங்க. நிச்சயமாக மக்களுக்கு மிக சிறந்த விழிப்புணர்வை இந்த நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப தெளிவாக எங்கள் கூட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க sir. Thank you so much.
நன்றி. மீண்டும் கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கும் அதனுடைய நேயர்கள் அனைவருக்கும் டார்லிங் குழுமத்தின் சார்பாக எங்கள் மனங்கலந்த நன்றி. Thank you.